कस्तुरीच्या सहवासे मृत्तिका मोल पावतसे, पुष्पासंगे घडतसे वाससूत्रा मस्तकी.
இந்த ஓவியின் பொருளாவது, கஸ்தூரியின் தொடர்பை பெற்ற மண்ணும் உயர்வாக மதிக்கப்படுகிறது. பூவோடு சேர்ந்த நாரும் தலையில் உயர்ந்த இடத்தை பெறுகிறது என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாடுகின்றார். இங்கு கஸ்தூரியை அரைத்து மண்ணோடு கலந்து பிசைந்து திலகமாக இட்டுக்கொள்ளும் பொழுது அந்த மண்ணும் மிகுந்த மணம் வீசுவதாகிறது. அதே போல பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அல்லவா? இங்கு கஸ்தூரியும் பூவும் மகான்களை குறிக்கின்றது. மண்ணும் நாரும் நம்மை போன்ற எளிய பக்தர்களை குறிக்கிறது. இந்த ஓவியில் பயன்படுத்தப்பட்டுள்ள சகவாச்சே, சங்கே என்ற இரண்டு சொற்களும் மகான்களோடு சத்சங்கம் நம்மை எப்படி உயர்த்தி நம் வாழ்வில் மனம் வீசச் செய்யும் என்பதை விளக்குகின்றது. ஜெய் சாய்ராம்.